என் பெயர் தாரணி. எங்கள் வீட்டில் அப்பா, அம்மா, அக்கா சௌந்தர்யா மற்றும் நான் என நான்கு பேர். அக்கா என்னை விட ஏழு வயது மூத்தவள். நான் பதினேழு வயதில் பன்னிரண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது அக்காவுக்கு திருமணம் நடந்தது. மணமகன் பெயர் ரகுராம். ஒரு பெரிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் அதிகாரி. மிகவும் பணக்காரக் குடும்பம். திருமணத்தின் போது அக்காள் கண்கலங்கிய போது மாமா ரகுராம் என் கையைப் பிடித்து, தாரணி, சௌந்தர்யாவுக்கு ஒரே தங்கை நீதான். நீ இந்த வீட்டின் செல்லக்குட்டி. எப்போது மனசுக்குப் பிடிக்கவில்லையோ அப்போது எங்கள் வீட்டுக்கு வந்துவிடு. இது உன் சொந்த வீட்டைப் போலவே என்றார். அவரின் அந்த அக்கறையான வார்த்தைகள் என் மனதில் ஆழமாகப் பதிந்தது. அக்காள் திருமணமாகிச் சென்ற சில மாதங்களிலேயே எனக்கு அவளை பார்க்க வேண்டும் என்ற ஏக்கம் கூடியது. ஒரு நாள் கோடை விடுமுறையில் அக்காள் வீட்டுக்குச் செல்ல அப்பாவும் அம்மாவும் என்னை மட்டும் தனியாக அனுப்பி வைத்தனர். அக்காள் என்னை வரவேற்று ஆரத்தழுவிக் கொண்டாள். மாமா ரகுராம் மிகவும் கனிவாக இருந்தார். எனக்காக புதிய லேப்டாப், விலை உயர்ந்த கைக்கடிகாரம் என பரிசுகளை குவித்தார். எனக்கு அண்ணன் இல்லாத குறையைப் போக்கும் விதமாக அவர் நடந்து கொண்டார். மாமாவின் அம்மா, அதாவது என் அத்தையை அன்றுதான் முதல் முறையாகச் சந்தித்தேன். அவர் எப்போதும் ஏதோ ஒரு ஆழமான சிந்தனையில் இருப்பவர் போல அமைதியாக இருந்தார். அவரது பார்வை விசித்திரமாகவும் கனிவுடனும் அதே சமயம் ஒருவித எச்சரிக்கை உணர்வுடனும் என்னை பார்த்தது. மாமா என்னை நகரத்தில் உள்ள அருங்காட்சியகங்கள், பூங்காக்கள் எனச் சுற்றிக் காட்டினார். ஒவ்வொரு நாளும் அவர் என்னுடன் அதிக நேரம் செலவழித்தார். அக்கா பெரும்பாலும் தூங்கிக் கொண்டிருந்தாள் அல்லது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாள். ஒரு நாள் இரவு மாமாவுடன் நான் ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்துக் கொண்டிருந்தேன். அக்கா மாடியில் உள்ள அறையில் இருந்தாள். மாமா என்னிடம் ஒரு தொழில் ரகசியத்தைப் பற்றி பேசிக் கொண்டிருப்பது போல திடீரென என் தோளில் சாய்ந்தார். நான் அதிர்ந்து விலகினேன். ஐயோ சாரி தாரணி, ரொம்ப டயர்டா இருக்கேன் அதான் என்று சொல்லிச் சிரித்தார். எனக்கு அப்போது அவர் மீது சந்தேகம் வரவில்லை. ஆனால் ஒருவித பயம் மட்டுமே இருந்தது. சில நாட்கள் கழித்து அக்கா திடீரென என்னிடம், தாரணி, நான் கர்ப்பமாக இருக்கிறேன். ஆனால் டாக்டர்கள் சில பிரச்சினைகள் இருப்பதாகவும் அடுத்த மூன்று மாதங்களுக்கு மிகக் கடுமையான ஓய்வு தேவை என்றும் சொல்லிவிட்டார்கள். என்னால் கீழே கூட வர முடியாது. நீதான் எனக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கெஞ்சினாள். அக்காவின் நிலையை பார்த்ததும் அவள் மீது பரிதாபம் ஏற்பட்டது.
நானே முன்வந்து எல்லா வீட்டு வேலைகளையும் அக்காவை பார்த்துக் கொள்வதையும் ஏற்றுக்கொண்டேன். இரவு நேரம். நான் கிச்சனில் பால் காய்ச்சிக் கொண்டிருந்தேன். அப்போது மாமா ரகுராம் சத்தம் இல்லாமல் பின்னால் வந்து என் கழுத்தில் லேசாக முத்தமிட்டார். நான் அலறி பாத்திரத்தை நழுவ விட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே, என்ன தாரணி, என் மேல அவ்வளோ பயமா? நான் உன் மாமா என்றார். மாமா, இது தப்பு என்று கோபத்தில் கத்தினேன். அவர் சிரிப்பை நிறுத்திவிட்டு என் காதருகே வந்து மெதுவாக, உன் அக்கா உனக்கு இதெல்லாம் சொல்லலையா? நான் ஒரு ஆண்மை குறைவுள்ளவன், இம்பொட்டன்ட் என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்டார். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அப்ப அக்கா கர்ப்பமாயிருக்கிறேன்னு சொன்னது பொய்தானா என்று தடுமாறி கேட்டேன். மாமா, இல்ல, அவள் கர்ப்பமாத்தான் இருக்கிறாள். ஆனால் அவளுக்கு இயற்கையாக குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை. அவள் ஒரு வாடகைத்தாய், சரகேட் மதர் மூலம் குழந்தையை பெற முடிவு செய்தாள் என்று கூறி ஒரு காகிதத்தை காண்பித்தார். அது ஒரு கரு ஒப்பந்தப் பத்திரம். அதில் வாடகைத் தாயின் முட்டையையும் ரகுராமின் சகோதரியின் கணவரின் விந்தணுவையும் கொண்டு கருத்தரிக்கப்பட்ட முட்டையை வாடகைத் தாயின் கருப்பையில் வைத்தல் என்று எழுதப்பட்டிருந்தது. நான் குழப்பத்துடன், இதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டேன். அவர் கண்களில் ஒருவித கயமை மின்ன, வாடகைத் தாய் மூலமாகச் செலவு அதிகம். அதற்கும் மேலாக ஒரு அந்நியப் பெண்ணின் குழந்தை எங்களுக்குத் தேவையில்லை. என் அம்மாவின் அறிவுரையின் பேரில் உன்னைத்தான் அந்தச் சிறந்த வாடகைத் தாயாக அக்காள் தேர்ந்தெடுத்திருக்கிறாள். என் குழந்தை அவள் வயிற்றில் வளர வேண்டும், அதுவும் ரகசியமாக என்று சொல்லி அக்காளும் அம்மாவும் சேர்ந்து என்னை கட்டாயப்படுத்தி அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்துப் போடச் சதி செய்தனர். நான் அழுது கெஞ்சினேன். அக்கா, நீ என் அக்கா இல்லையா? என் வாழ்க்கையை ஏன் இப்படிச் சிதைக்கிறாய் என்று கதறினேன். சௌந்தர்யா அப்போது அறைக்குள் நுழைந்து குரூரமான சிரிப்புடன், எனக்கு என் கணவனையும் இந்தச் சொத்தையும் காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கு தாரணி. ஒரு குழந்தைதான் எனக்கு இந்த அதிகாரத்தைத் தரும். அதற்கு நீ ஒரு சின்ன உதவியைச் செய்தால் போதும். இது நம்ம குடும்ப ரகசியம் என்றாள். அவள் என் கையை பிடித்து இழுக்க முயன்றபோது திடீரென அத்தை, மாமாவின் தாய், ஒரு கைத்தடியுடன் வந்து, போதும் சௌந்தர்யா, உன் அக்கா இந்த வீட்டுக்கு வரவேண்டாம் என்று நான் சொன்னதை கேட்கவில்லையா என்று கர்ஜித்தார். அவர் மேலும், ரகுராம் என் மகன் என்றாலும் அவன் இந்த அசிங்கமான திட்டத்தில் ஈடுபடுவது எனக்குப் பிடிக்கவில்லை. தாரணி, நீ இங்கிருந்து போ. நான் உன் பெற்றோரிடம் இங்கிருந்த உண்மையான நிலையை விளக்குகிறேன் என்று சொல்லி என்னை காரில் ஏற்றிக்கொண்டு என் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். போகும் வழியில் அத்தை என்னிடம் சொன்னார்.
தாரணி, உன் அக்காளின் கர்ப்பம், ரகுராமின் பிரச்சினை என எல்லாமே பொய். சொத்து முழுவதும் தன் அண்ணனுக்குப் போக வேண்டும் என்பதற்காக அவனும் சௌந்தர்யாவும் கூட்டுச் சேர்ந்து ஒரு பொய்யான கர்ப்ப நாடகத்தை ஆடினார்கள். அவர்கள் நோக்கம் வேறு ஒரு பெண்ணின் மூலம் பிறக்கும் குழந்தையை ரகுராமின் குழந்தை என்று நிரூபித்து சொத்துக்கு வாரிசு ஆக்க முயற்சிப்பதுதான். அதற்கு நீ ஒரு பலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாய். உறவுகளின் இந்த அதிகார நாடகத்தில் நான் எப்படி ஒரு பகடைக்காயாக மாறினேன் என்பதை நினைத்து உடலும் மனமும் நடுங்கினேன். அத்தை சொன்னதைக் கேட்டதும் அக்காள் மீதும் மாமா மீதும் இருந்த கொஞ்ச நஞ்ச பாசமும் வெறுப்பானது. அன்று ஒரு நல்ல மனிதர் அத்தை என் கண்ணியத்தைக் காப்பாற்றியதால் தப்பித்தேன். ஆனால் நம்பிக்கைக்கு பாத்திரமான உறவுகளே நம்மை பலி கொடுக்கத் துணிவார்கள் என்ற உண்மை என் மனதை விட்டு நீங்கவே இல்லை. இன்றைய உலகில் உறவுகளின் பெயரால் நடக்கும் இந்த அதிகார நாடகங்கள், சுயநலக் குணங்கள் இளம் பெண்களின் வாழ்க்கையை எப்படிச் சிதைக்கின்றன என்பதற்கான ஒரு உதாரணம் இந்தக் கதை. நம்பிக்கையும் அன்பும் இருக்கும் இடத்தில் துரோகம் வரும்போது நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதுதான் முதல் கடமையாகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் லைக் கொடுத்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். மேலும் இதுபோல எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்த உறவுச் சிக்கல்களை பேசும் கதைகளை தவறாமல் பார்க்க இப்போதே Thulasi Miss சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.